வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் அன்னையார் திருமதி கமலா கண்ணப்பன் அவர்களோட நூறாவது பிறந்த நாள். யார் இந்த கமலா கண்ணப்பன்? இவங்க எங்கள் எல்லாருக்கும் அம்மா அப்படின்றதோட மிக குறிப்பாக சொல்லணும்னா இவங்க முதுபெரும் தமிழறிஞரும் முன்னாள் மேலவை உறுப்பினருமான பேராசிரியர் முனைவர் தி முத்துக்கண்ணப்பர் அவர்களோட துணைவியார். எங்கள் அப்பாவோட எல்லா வெற்றிகளுக்கும் பின்னாடி பக்க பலமாக இருந்தவங்க. எங்கள் அன்னையார் திருமதி கமலா கண்ணப்பன் அவர்கள் பதினைந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவங்க. பெண்கள் கல்வி கற்பது மிக மிக அரிதாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதுகளிலேயே கல்வி கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் உள்ள லேடி வில்லிங்டன் கல்லூரியில் தனது ஆசிரியர் பயிற்சியை முடித்தாங்க. அவங்களோட வாழ்க்கையை சென்னை அடையாறில் உள்ள அவ்வைஹோம் பள்ளியில் ஒரு ஆசிரியையாக தொடங்கின அவங்க இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர்களில் ஒருவரான டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டியோட அன்பையும் ஆசியையும் பெற்றவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சென்னை அடையாறில் கேன்சர் இன்ஸ்டிடியூட் தொடங்கிய போது தொடக்க உரை ஆற்றியவர்களில் எங்கள் அம்மாவும் ஒருவர். அவங்க பேசினதை டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டியே ரொம்ப பாராட்டினதா எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அவ்வைஹோம் பள்ளியில் பணியாற்றியதற்கு பின் அவங்க கார்ப்பரேஷன் பள்ளியில், அதாவது இப்போ சென்னை ஸ்கூல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பள்ளியில் ஆசிரியையாக சேர்ந்து தொடர்ந்து நாற்பது ஆண்டுகள் பணியாற்றினாங்க. அவங்க ஆசிரியையாக பணியாற்றும் போதும் அவங்களோட ஆரட்டாரிக்கல் ஸ்கில்ஸ், அதாவது பேச்சு திறமை அனைவரின் பாராட்டையும் பெற்றது. இது மட்டுமல்லாமல் எங்கள் அன்னையார் திருமதி கமலா கண்ணப்பன் அவர்கள் கடவுள் பக்தி மிக நிறைந்தவர். மயிலை ராமகிருஷ்ண மடத்தில் தீட்சை பெற்றவர். பல இறை வழிபாட்டு பாடல்கள், குறிப்பாக வைஷ்ணவ பாடல்கள் அவர்களுக்கு மனப்பாடமாக தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவங்களோட தொண்ணூற்றி ஏழாவது வயதில் அவங்க மறைவதற்கு முன்பு வரை அவங்க நினைவாற்றலோடு, நல்ல நினைவாற்றலோடு எல்லா பாடல்களையும் பாடுவாங்க. அவங்க ஆசிரியையாக இருந்ததால் ஔவையார் பாடல்கள், பாரதியார் பாடல்கள் எல்லாம் எப்போ யார் கேட்டாலும் வரி பிறழாமல் சொல்லுவாங்க.
பெண்கள் வேலைக்கு போய் சம்பாதிப்பது மிக அரிதாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதுகளிலேயே வேலைக்கு போய் சம்பாதித்தது மட்டுமல்லாமல் அவங்க குடும்ப பொறுப்புகளையும் ஒரு குறையும் இல்லாமல் செஞ்சாங்க. அவங்க பெற்ற பிள்ளைகளான நாங்கள் அத்தனை பேரும் நல்ல உயர்ந்த நிலையை அடைந்ததற்கு அவங்க எங்கள் மேலே செலுத்தின அன்பும் அக்கறையும் அவங்களோட கடின உழைப்பும் மிக முக்கியமான காரணம். நாங்கள் எல்லாரும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் விடாமுயற்சியையும் அவங்கக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டோம். எங்கள் எல்லாரோட வெற்றிக்கும் அவங்க எப்பவும் பக்கபலமாக இருந்தாங்க. எங்கள் அம்மா திருமதி கமலா கண்ணப்பன் அவர்கள் தனது இறுதி மூச்சு வரை நல்ல நடமாத்த நடமாட்டத்துடனும் நினைவாற்றலுடனும் இருந்தாங்க. அவங்க இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தனது தொண்ணூற்றி ஏழாவது வயதில் இந்த விண்ணுலகை விட்டு இறைவனடி சேர்ந்தார்கள். அவங்க பிள்ளைகளாகிய எங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு குறைதான். அது என்னன்னா, நூறாவது பிறந்த நாள் அப்போ அவங்க நிச்சயமாக இருப்பாங்க, அதை நிச்சயமாக சிறப்பாக கொண்டாடலாம் நாங்கள் எல்லாரும் நினச்சோம். நாங்கள் எப்பவும் அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மா நீங்கள் நிச்சயமாக நூறு வயசு இருப்பீங்க, உங்கள் நூறாவது பிறந்த நாளை நம்ம எல்லாரும் நிச்சயமாக கொண்டாடலாம் அப்படின்னு. ஆனால் அதுதான் நடக்காமல் போயிடுச்சு. எங்கள் அம்மா இன்னைக்கு இல்லைனாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எங்கள் எல்லாருக்கும் என்றைக்கும் இருக்கும். எங்கள் அம்மாவோட நூறாவது பிறந்த நாளான இன்னைக்கு இந்த காணொளியை அவங்களுக்கு என்னோட சிறிய காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அன்னையைப் போல் ஒரு தெய்வம் என்றும் இல்லை.